அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. பஞ்சுக்குள் நூலை எடுத்து பட்டாடை தொடுத்து தன்மானத்தை காத்திருக்க, மண்ணுக்குள் வெட்டி முடித்து பொன் கட்டி எடுத்து நம் தேவைக்கு சேர்த்திருக்க. பஞ்சுக்குள் நூலை எடுத்து பட்டாடை தொடுத்து தன்மானத்தை காத்திருக்க, மண்ணுக்குள் வெட்டி முடித்து பொன் கட்டி எடுத்து நம் தேவைக்கு சேர்த்திருக்க. வாழ வைக்கும் கை அது ஏழை மக்கள் கை, வாழ வைக்கும் கை அது ஏழை மக்கள் கை. காட்டை மேட்டை தோட்டமாக்கி நாட்டு மக்கள் வாட்டம் போக்கி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
நான் மேலே ஏறிக்கிறேன்.
அந்த சேர்லாம் எடுத்து போட்டுங்கம்மா, உங்களுக்கு தான்.
காட்டுங்க.
ஒன்று வாங்கிக்கோங்க, அப்புறம் வச்சுட்டு வந்து திருப்பி சாப்பிட்றோம்.
வாங்க வாங்க வாங்க. அம்மா கையை ரெண்டு கை கீழே விடுமா.
அடியில்
வாமா வாமா, கிட்ட வாமா, கிட்ட வாமா.
வச்சுட்டு வந்து சாம்பார் வாங்கிக்கோங்க.
நம்ம சார் சார் மேலே ஏறி முட்டி போட்டுன்னு கிளியராக பக்கத்தில் விழுவாங்க. கொஞ்சம் நிறுத்துங்க. மேலே வாங்க, நீங்கள் மேலே வாங்க. ஆமாம், மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க சொல்கிறேன், மேலே ஏறுங்க. என்ன மாதிரி முட்டி போட்டுங்க கிளியராக போகும்.
என்ன அப்படி அப்படி போயிடணும். என்ன இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த பக்கம் பார்ப்போம். ஓரம் ஒரு சைடாக நில்லுங்க
இப்படி இப்படி வாங்க, எல்லாருமே தெரியும். மேலே மேலே ஏறு சார். போ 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 போ. ரெண்டு கையில் போடுங்க. அப்படி திரும்ப, அப்படி திரும்ப. பிரிஞ்சு வாங்கிக்கோமா முதல்ல. வாங்கிட்டியா சார்? முட்டி போட முடியாதுல்ல உங்களால்.
சார். நீங்கள் மேலே ஏறிடுங்க சார், அப்போ தான் தெரியும்.
சார் மேலே ஏறிங்க சார்ன்றேண்ணா. நீங்கள் மேலே ஏறிங்க சார் முதல்ல.
ஆ
நீங்கள் மேலே ஏறு சார்.
எடு எடு எடு.
நீங்கள் மேலே ஏறுன்றல, தமிழில் தானே சார் சொல்கிறேன்.
வாட்டம் வராது, வாட்டம் வராது. இந்தம்மா அடியில் பிடிச்சிங்க.
ஆ வாங்க வாங்கம்மா. சாம்பார் சாதம் வேணுமாம்மா? ஆ சரி, வாங்க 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 வாங்க. தட்டு கொடு, தட்டு கொடுமா, தட்டு கொடுமா, தட்டு கொடுமா.
இப்படி வந்துருமா, இப்படி வந்துருமா, நேரம் அப்படி வந்துருமா.
சாப்பிடுங்க சார். எங்கே போகிறீங்க?
இருங்க பார்த்து. பால் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டு எடுத்து எல்லாம் வீடியோவில் தான் ஓடி நிற்குது சார். ஒருத்தர் பிரிஞ்சு ஒருத்தர் சாம்பார் அப்படியே கொடுங்க சார்.
பிடிங்க பிடிங்க, அடுத்து வரேன்.
அவருக்கு சாப்பாடு வேணாம் போய் அவருக்கு.
சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க.
சாப்பிட்டு வாங்க.
அடுத்தது
சாப்பிடு சாப்பிடு சரி ரைட். அப்போ ஃபுல்லாக
ஒரு ஆர்டர் இல்லைங்க சார், அப்போ தான் தெரியும்.
இது கீழே கையுமா, கீழே கை.
தாங்காதுமா, அப்படி பத்தாது, இது பிஞ்சிரும்.
இந்த கவரை இது பண்ணுதா?
வெயிட்டு தாங்காது.
ஆ வாங்க வாங்க. ஆ
அடியில் அடியில் கை அது இப்படி வாங்க பாரு, இப்படி வந்து எடுப்பாரு.
கடியில் பாரு.
இல்லை இல்லை, ரெண்டு பேர்
அம்மா சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோமா.
இப்படி வந்து எடு. அப்படி வந்து எடு.
இல்லை, சாரையும் கவர் பண்ணல.
அதுதான் அப்படி வந்து எடுத்துட்டா ரெண்டு பேருக்கு வரோம்.
சூடு பார்த்து ஒட்டிக்கும்.
அடியில்
அதியா இருக்குமா? வாராமல் வந்து இங்கே சாப்பிட வேண்டியதானே நிம்மதியா.
அடியில் அடியில் அடியில்.
எப்போ தான் நமக்கு முடியாது.
அம்மா இங்கே பாருமா, இல்லை வயிறாக சாப்பிடுங்க.
கேளுங்க, ஏன்னா உங்க அளவு எனக்கு தெரியாதுல்ல. அடியில் அடியில் அடியில்
சாப்பிடு, நிம்மதியாக சாப்பிடு.
அங்கே போய் சாம்பார் சாதம் வாங்கி பத்தெல்லாம் திருப்பி வாங்க.
இந்தாம்மா இந்தாம்மா, வாங்கிக்கோம்மா வாங்கிக்கோம்மா. சாப்பாடு கீழே கையை கீழே கையை. ஏன்னா அங்கே பிரிஞ்சு வாங்கிக்கோங்க. வாங்கம்மா வாங்கம்மா.
அடியில் பிடிக்கும், அடியில் பிடிக்கும், ரெண்டு கையில் அதுலேயே வாங்கிக்கோங்க.
அம்மா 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 இதில் வாங்கிக்கோம்மா சாம்பார் சாதம். நீ கிட்ட வாம்மா, சூடாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
அங்கே போய் சாம்பார் வாங்கிக்கோங்க, குடிங்க. அது வச்சுட்டு வாங்க, என்ன அர்ஜென்ட்,
ஆ வாங்க வாங்க, கொஞ்சம் நீ எப்படி எப்படி வா, இந்த பைப்பு மறைக்கும் பாரு. ஆ
தெரியல, தெரியுது. ரெண்டு பேருமே கவர் ஆகணும். ஒரு இதுவே இல்லையா?
ஆ
மாலை
தெரியுது தெரியுது. இல்லை இல்லை, ரெண்டு இல்லைங்க, ரெண்டு பேருமே கவர் பண்ணனா.
நீ வா மாமா.
ஆ
அடியில் ஒரு கை
வாம்மா அம்மா, கீழே கொட்டக்கூடாது. இந்தா இந்தா போதுமா.
அங்கே போய் சாம்பார் வாங்கி
அவங்க வேறு தெளிவாயிட்டாங்க பாரு, கட்சி வச்சுக்கினாங்க அவங்க. ஆ சரிம்மா சரி, அங்கே பிரிஞ்சு வைங்க. இந்த போடுறேம்மா. ஆ சரிம்மா, வாங்க வாங்க வாங்க
இந்தாம்மா
வாங்க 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 வாடா ராஜா. ஆமாம் ராஜா, சைவம். ஏன் பிரியாணி நினச்சியா? அதான் நான் பையனுடா, நீ ஜெயினு. சாப்பிட்றா. பிரிஞ்சு வேணாமா? வாங்கிக்காத.
சார், எம்ஜிஆர் சார்,
பத்தலைன்னா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் அவர் எங்க?
ரெண்டு கையில்.
நசருதீன் எங்க?
ஏன்னா அந்த பிளேட்டு சின்னது, சாப்பிட்டு திருப்பி
பாய் பாய் பாய்
பாய், அவர் எங்க போயிட்டாரு? அவரும் ஒரு 10 பேர் கூட சொல்லுங்க சார்.
பாய்.
அவர் எங்க போயிட்டாரு?
சாப்பிட்டுட்டு திருப்பி வாங்க.
சாதம் வாங்கினே சூடாக சாப்பிடு.
சாம்பார் அது கூட
கொடுமா கொடுமா. வாங்க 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 வாங்க
அந்த பிளேட்டை கொடுமா, பிடிமா, சாம்பார் வாங்கி அடியில் ஒரு கை பிடிங்க.
வாங்க வாங்க. அம்மா பார்த்துமா, சாம்பார் சாதம் வாங்கிக்கோங்க.
இரு இரு, இதில் வாங்கிக்கிறேன்.
ஒரே தட்டில் வாங்குங்க. இது வேறு, இது என்னத்துக்கு அவங்க மற்றவங்க
அங்கே போய் சாம்பார்
எங்கள் தங்கச்சிக்கு வேணும்.
அவன் வந்து வாங்கிக்கோங்க.
அடியில் பிடிங்க, அடியில் பிடிங்க.
உங்களுக்கு வேணான்னு சொல்ல அதை காட்டு. இதுலேயே வாங்கிக்கோங்க.
அவ்வளோ தூரம் வராது. இரு.
பிளேட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, அங்கே போய் சாம்பார் வாங்கி.
அடுத்தது பாய் வந்து போடு. இங்கே வா, முட்டி போட்டு போடு. முட்டி போட்டு இந்த பார் பாலு, கொஞ்சம் அப்படி தள்ளி போ.
ஆ
பேக்கில் பேக்கில் போ. பேக்கில் இன்னும் பேக்கில் போ, பேக்கில் போ.
இந்தாம்மா, யாரை பிடிங்க, இங்கே பிடிங்கம்மா. அம்மா சாம்பார் சாதம்
அப்போ எல்லாரும் விழும் பாரு, எல்லாரும் விழுவாங்க. பாய் போட்டோன்னா அப்புறம் நீ வந்து போடு.
ஆ
அம்மா வந்து வாங்கிக்கோங்கம்மா. அம்மா கீழே வைக்காதீங்கம்மா சாதத்தை.
பிடிப்பா, கை பிடிப்பா.
ஏய், வாங்கி கட்டிடா.
சுடுதா? அப்படியே பார்த்து பார்த்து.
போய் சாம்பார் சாதம் வாங்கிக்கோ.
வாங்கி. வணக்கம் வணக்கம். சாப்பாடு வாங்கிக்கிறா. வாங்கி வாங்கி, கொஞ்சமா நிறையவே சாப்பிட்றா. வணக்கம் வணக்கம்.
ஏன் சாப்பாடு கொடுக்குறவங்க சாப்பாடு வாங்கிட்டு திரும்பி பார்க்கணும்.
நிறைய சாப்பிடு, வயிற்றுக்கு தான். எல்லா தலைவர் ஆசீர்வாதம். முதல் சாப்பாடு முதல் சாப்பிடு, அப்புறம் மற்றதெல்லாம் பேசுவ.
சாம்பார் வாங்கி
சாப்பாடு தான் முதல். எங்க வழக்கு இங்கே இருக்கிறாரா? சரி, ஓகே. சகோதரா உட்காந்து சாப்பிடு. சகோதரா, யார் நிற்கிறா? உட்காந்து சாப்பிடு.
பார்த்துமா, காட்டுமா காட்டுமா காட்டு.
வாங்கிக்க வாங்கிக்க, லைனாக வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது.
பத்திரமா குடிமா, பத்திரமா. அடியில் அடியில் ஒரு கை, அடியில் ஒரு கை.
அம்மா அம்மா பார்த்து சாப்பிட்டு சிந்தக்கூடாது சார்.
அம்மா, நான் கொடுக்கும்போது அடியில் ஒரு கை.
ரெண்டு தட்டாக கொடுக்குறேன் சார்.
எங்க வச்சிருக்க?
ஆ ஒன்றா, சரிம்மா. ஏன்னா எல்லாருக்கும் வரணுன்ட்டு தான் வேறு ஒன்றும்.
சாம்பார் வாங்கி, இது ஃபஸ்ட்டு சாம்பார் வாங்கிக்கோங்க, வேறு பிளேட் எடுத்துன்னு வாங்க.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.